பேங்க்குக்கு போய் கோல்டு லோன் வாங்க போறீங்கன்னா, அப்ப RBI வந்து 2025க்கு ஒன்பது புதுசான ரூல்ஸ் போட்டிருக்கு. அது என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரூல்ஸ் பார்த்தோம்னா முதல்ல மாதிரி ஈஸியா இருக்க போறதில்ல. Bank போனோமா, கோல்டு வச்சோமா, லோன் வாங்கிட்டு வர போறோமான்ற மாதிரி இருக்க போறதில்ல. சில டாக்குமெண்ட்ஸ் நம்ம சப்மிட் பண்ணணும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்னு பார்த்துருவோமா? Number 1, LTV ratio, loan to value ratio பார்த்தீங்கன்னா 75% கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இப்போ சப்போஸ் நீங்க தங்கம் கொண்டு போய் பேங்க்ல ₹1000 வேல்யூக்கு வைக்கிறீங்கன்னா அதுக்கு 75% தாங்க கொடுப்பாங்க. ₹750 தான் உங்க கையில வரும். கோவிட் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து லெசர் ஆக்கியிருந்தாங்க, 80% ஆக்கியிருந்தாங்க. இந்த ரூல்ஸ் வந்து பேங்க்குக்கும் அப்ளிகேபிள் அண்ட் நான் Bank ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்க்கும் இது applicable. Number 2, proof of ownership. அப்படின்னா அந்த தங்கத்துக்கு நீங்க தான் சொந்தக்காரங்கன்னு ப்ரூஃப் பண்ற மாதிரி டாக்குமெண்ட் கொடுக்கணும். ஸோ நீங்க வந்து பில் காப்பி ப்ரொவைட் பண்ணலாம். எந்த கடையில இருந்து எவ்வளோ கேரட், 22 18 அந்த மாதிரி வாங்கிருக்கேன், டீட்டெயில்ஸ் வரும்ல, அந்த பில் காப்பி. இப்போ சப்போஸ் பில் காப்பி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, அந்த தங்கத்தை பின்னாடி வந்து எந்த கடையில இருந்து வாங்கியிருக்கீங்கன்ற மாதிரி முத்திரை குத்திருப்போம். அதை கொண்டு போய் அந்த கடையில காட்டி நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பில் டாக்குமெண்ட் மாதிரி கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். Number 3, gold purity certificate from banks. அப்படின்னா நீங்க கோல்டு கொண்டு போய் வச்சோம்னா Bank வந்து லெட்டர் ஹெட்ல வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த சர்டிஃபிகேட்ல என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும்னா கோல்டோட purity, net weight, gross weight, stone இருந்துச்சுன்னா அதை டிடெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட், ரெண்டாவது கோல்டோட இமேஜஸ், இதெல்லாம் கொடுத்து ரெண்டு காப்பி ஆக்கும். அது ஒன்று லோன் வாங்குறவங்களுக்கு, இன்னொன்று bank side. This is an acknowledgement. இதனால RBI என்ன சொல்லுதுன்னா there will be a transparency from both of the சைடுன்னு கூறப்படுது. Number 4, eligible forms of gold. கோல்டுல வந்து நீங்க ஒன்லி ஜுவல்லரி ஆர்னமெண்ட்ஸ் இல்லது காயின்ஸ் கோல்டு லோனுக்காக வைக்கலாம். ஆனா இதுலயே ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா இது வந்து 22 கேரட் இல்ல ஹையரா இருக்கணும். அப்பதான் இது வந்து அப்ளிகேபிள். அது கோல்டு காயின்ஸ் வந்து நீங்க ஒன்லி Bank கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கணும். அதர் என்டிட்டிஸ்ல இருந்து வாங்குனீங்கன்னா the gold loans will not be applicable. Number 5, இந்த பாயிண்ட் கேட்டோன்னே நீங்களே சர்ப்ரைஸ் ஆயிடுவீங்க. கோல்டு வச்சாதானே லோன் கிடைக்கும். இப்போ அப்படி கிடையாதுங்க. நீங்க silver வச்சா கூட லோன் கிடைக்கும். சில்வர்லயும் நீங்க வந்து நகைகள் இல்ல காயின்ஸ் வைக்கலாம். காயின்ஸ் அதே தான். காயின்ஸ் வந்து நீங்க பேங்க்ல இருந்து வாங்கியிருக்கணும். அதே நேரத்துல இந்த காயினோட பியூரிட்டி பாத்தீங்கன்னா 925. Number 6, loan limit. முதல்ல எவ்வளவு நகை இருந்தாலும் நல்லது. இப்போ வந்து பொண்ணு கல்யாணம் பண்ண போறாங்கன்னா பொண்ணுக்கு எவ்வளவு நகை போட்டாலும் நல்லது, அது வந்து ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். இப்போ கடன் ஆயிட்டோம்னா, கடனாளி ஆயிட்டோம்னா ஃபுல் நகையை வச்சு நம்ம கடனை வந்து தீர்த்திடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா இப்போ அப்படி கிடையாதுங்க. அதுக்கும் லிமிட் வச்சுட்டாங்க. நீங்க வந்து 1 கேஜிக்கு மேல வந்து நகையை வந்து வச்சு லோன் வாங்க முடியாது, உங்களுக்கு நோ சொல்லிடுவாங்க. 1 கேஜியோ இல்லை 1 கேஜிக்கு கீழே இருந்தால் தான் வந்து நீங்க வந்து கடன் வாங்கிக்கலாம். நம்பர் 7, கோல்டு வேல்யூ கால்குலேஷனை வந்து ஸ்டாண்டர்டைஸ் ஆக்கிட்டாங்க. அது எப்படின்னா இப்போ சப்போஸ் நம்ம கிட்ட வந்து 18 கேரட் தங்கம் தான் இருக்கு, நம்ம பேங்க்ல போய் வைக்கிறோம்னா அவங்க வந்து அந்த 18 கேரட் தங்கத்தை வந்து 22 கேரட்டுக்கு மதிப்பிட்டு தான் உங்களுக்கு வந்து கோல்டு லோனே கொடுப்பாங்க. Number 8, loan agreement detail. இந்த அக்ரிமெண்ட் வந்து Bankers and non bankers financial company ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கணும். இதுல வந்து என்ன டீட்டெயில் இருக்கணும்னா, கோல்டோட வேல்யூ எவ்வளவு, அதோட வெயிட் எவ்வளவு, இப்போ வந்து கட்டுற நோட்டீஸ் பீரியடோட டீட்டெயில்ஸ் என்னது, அதை அவங்க கட்ட முடியாட்டினா அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர், ஆக்ஷனோட ப்ரொசீஜர் என்னது, இதோட டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்கணும். Number 9, release of gold. இது வந்து banks and non banker financial companies வந்து கோல்டு வந்து எப்போ திருப்பி கொடுக்குறாங்க. இப்போ சப்போஸ் லோன் ஃபுல்லாவே ஒருத்தவங்க கட்டிட்டாங்கன்னா வித்தின் 7 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளார இந்த பேங்க் வந்து கோல்டு அவங்களுக்கு திருப்பி ஒப்படைச்சிடணும். அப்படி சப்போஸ் அவங்க டிலே பண்ணாங்கன்னா ஈச் எவ்ரி டே டிலே ஆனதுக்கு பெனால்ட்டியா 5000 அவங்க வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும். இதுதாங்க RBI வச்ச 9 ரூல்ஸ். ஆனா இதுல வந்து சில பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கு. இப்போ சப்போஸ் தாத்தா பாட்டியோட நகைகள் போய் அடமானம் வைக்கணும்னா நம்ம எங்க இருந்து அதுக்கு வந்து பில் காப்பி ப்ரூஃப்லாம் எங்க இருந்து நம்ம எடுத்துட்டு போவோம்? அதனால இதுல வந்து மக்கள் மத்தியில என்ன இம்பாக்ட் இருக்குன்னா, ஐயோ இவ்வளவு ப்ரூஃப் வச்சு போய் நம்ம பேங்க்குக்கு வைக்க வேண்டியதுன்னு ஒரு நெகட்டிவ் இம்பாக்டும் இருக்கு. அதே நேரத்துல இதுல வந்து வெளி இடத்துல கொண்டு போய் அதிக வட்டிக்கு லோன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னொரு சைடு பாசிட்டிவ் தாட் என்ன இருக்குன்னா, நிறைய திருட்டு நகைகள் உள்ள வராது. ஸோ ஃப்ரெடுலண்ட் ஆக்ட் வந்து இதனால கம்மியாகும்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸ்ல இருந்து எந்த பாயிண்ட் வந்து அக்ரி பண்ண முடியாத பாயிண்ட்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.